சிவாய நமய்யா. நம்ம உடல் நிலையில உயிர் வச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம உடம்பு தான் நமக்கு ஒரு பேரு, நம்முடைய உறுப்புகளோடு சேர்ந்த இந்த உடம்பு தான் நம்முடைய வாழ்க்கைன்னு வாழ்ற வரையிலும் நம்ம நடக்கிறது எல்லாமே விதியின்படி தான் நடக்குதுன்னு நினைப்போம். நம்ம இல்லை, இந்த உயிர் தான் உடலை இயக்குது, இந்த உயிர் வந்து உள்ளும் புறமும் போகக்கூடிய வல்லமை உடையது. ஸோ இந்த உயிர் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் தான் நான், நான் இந்த உடலை இயக்குறவனா இருக்கேன் அப்படிங்கிறவன் விதிங்கிறத சொல்ல மாட்டான். அவன் தன்னுடைய மதியை அந்த அந்த காரணமான மனம் புத்தி சுத்த மாங்காரத்திலே நின்று உயிர்நிலையிலே நின்று வரக்கூடியது எல்லாத்தையும் நம்முடைய அறிவாலை எதையும் சரி செய்திடலாம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துகிட்டு இருப்பான். இவை இரண்டுமே பார்த்தீங்கன்னா தன்முனைப்பு கூடிய நிலை தான். ஒன்று தாமச நிலை, இன்னொன்று ரஜகுணம், தான்ற எண்ணம். இது ரெண்டும் தான். ஒன்று உடலாக இருக்கிறோம், இன்னொன்று நாம் உயிராக இருக்கிறோம்னு. ஆனா மூன்றாவது நிலை பார்த்தீங்கன்னா நமக்கு வர்றதெல்லாம் இந்த உயிருக்கு உயிராக இருந்து இறைவன் இந்த உடல் கொடுத்து இதை நுகரும்படி செய்து உடல் கடத்தி உயிர்நிலையிலிருந்து சுத்தம் செய்து தன் உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய சிவத்தை உணர்வதற்கு தான் இவ்வளவு விஷயம் செய்கிறாரு அப்படின்னு உணர்ந்து பாருங்க. அதான் ஞானம். இந்த ஞானம் பிறந்த உடனே அது தன்னுடைய உடல், தன்னுடைய உயிர், தன்னுடைய அனுபவம் எல்லாத்தையுமே சிவபெருமானுடைய திருவடியில நீயே கதின்னு சொல்லிட்டு அத்தனையும் போடுது பாருங்க, கீழே போடுது பாருங்க. அத்தனை அறிவுகளையும் கீழே போடுது. அவருடைய திருவடியில கொண்டு போய் என்னதுன்னு எதுவுமே இல்லை, எல்லாம் ஒண்ணுது, நீ தான் எனக்கு கதி, வேற யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லி எப்ப அவரை சரண் புகுறோமோ அப்ப சிவமாம் தன்மை பெறுகிறோம். ஆக சிவமாம் தன்மை பெறும்போது எப்படி உடலோடு சேர்ந்து உடலாகவே வாழ்ந்த நம்ம சிவத்தை சார்ந்து சிவமாவே வாழ்வோம். அந்த உயிருக்கு தான் தான் சிவம்ங்கிற உணர்வு நமக்கு சாமி கொடுத்துருவாரு. ஆனா சிவமா ஆகுதல் அல்ல சைவம், சிவமாம் தன்மை பெறுதலே சைவ சித்தாந்தம். சைவ சித்தாந்தத்தினுடைய எல்லையான முடிவு என்னன்னா சிவமாம் தன்மை பெறுதல். ஆனா சிவமாம் தன்மை பெற்றேன்னு சொல்றதற்கு உயிர் இல்லாததுனாலே நாம் சிவனானார் என்று சொல்றோம். ஆக அந்த உயிர் தன்னை மறந்து தானே சிவமாய் கலந்து நிற்கும். சிவாய நம.